இந்திரனுக்கு கிடைச்ச ஒரு சாபத்தினால உருவான கோவிலா? ஆமாங்க, மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய mukktheeswarar kovil சாபத்தினால் உருவான ஒரு கோவில். ஒரு நாள் துர்வாச முனிவர் சிவபூஜை செய்கிறாரு. சிவபூஜை செய்து அங்கே கிடைத்த ஒரு மலர் மாலையை இந்திரனிடம் கொடுக்குறாரு. இந்திரனோ தனது ஐராவதம் கிட்ட அந்த மலர் மாலையை வைக்கிறாரு. ஐராவதம் அந்த மலர் மாலையுடைய மகிமை தெரியாம அதை கீழே தள்ளி விட்டுருது. புனிதமான மலர் மாலையை இந்திரனும் ஐராவதமும் சேர்ந்து அலட்சியப்படுத்தினதுனால துர்வாச முனிவர் சாபம் கொடுக்குறாரு. முனிவர் சாபம்படி தேவேந்திரன் தன்னுடைய தலைவர் பதவியை இழக்கிறாரு. ஐராவதமோ சாதாரண காட்டு யானையா பிறக்குது. சாப வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த ஐராவதமோ வில்வ மரங்கள் நிறைந்த இந்த இடத்துக்கு வந்து சிவபெருமானை வணங்குது. ஐராவதத்தோட வேண்டுதலை ஏற்றுக்கிட்ட சிவபெருமான் இந்த இடத்துல தோன்றி ஐராவதத்திற்கு முக்தி அளித்தார். முக்தி கொடுத்தனால ஈசனுக்கு முக்தீஸ்வரர்னும், ஐராவதம் இந்த இடத்துல வந்து சிவபெருமானை வணங்கியதுனால இந்த இடத்துக்கு பெயர் ஐராவத நல்லூர் அப்படின்னு ஆச்சு.